வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல், செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள், பொது பணிகள், சாலை பணிகள், தூர்வாரும் பணிகள் மற்றும் அனைத்து பணிகளுக்குமான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 29 வியாழக்கிழமை அதிகாலை வானிலை பதிவு. முதல்ல அறுவடை விவசாயிகள். அறுவடை விவசாயிகளுக்கு எச்சரிக்கை. இன்றைக்கு மாலை இரவிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. நாளைக்கு பரவலான மழைப்பொழிவு தெரிகிறது. இன்றைக்கே பரவலான மழைப்பொழிவு தான். இன்றைய விட நாளை கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். நாளை டெல்டாவிற்கு உறுதி. இன்றைக்கு டெல்டாவிலே ஆங்காங்கே மாலை இரவிலே இருக்கும். நாளை உறுதி. இதுல வடகடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டும். டெல்டா கடலோரமும் வடகடலோரமும் இருக்கும். டெல்டாவை விட வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு கூடுதல் பரப்பிலே மழை வாய்ப்பு இருக்கிறது மாலை இரவிலே. காற்று குவிதல் என்பது ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்கள் வழியாக இருந்தது. இப்பொழுது கர்நாடகா, கேரளா வழியாக குவிந்து மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு வழியாக வங்கக்கடலை நோக்கி பயணிக்கிறது. நாளை ஒட்டுமொத்தம் கேரளா, தமிழ்நாடு வழியாகத்தான் பயணிக்கும். இதனால நாளைய மழைப்பொழிவு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல சற்று கூடுதலாக இருக்கும். தமிழ்நாட்டிலே மாலை இரவு இடி மழைப்பொழிவு பரப்பில் அதிகரித்திருக்கும். பெரும்பாலும் வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளில் பரவலாக இருக்கும். அனைத்து இடங்களிலையும் இருக்கும். டெல்டா தென் தமிழ்நாட்டிலையும் மழை இருக்கும். இங்கே டெல்டா தென் தமிழ்நாட்டில் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஆனால் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒதுக்குதல் என்பது குறைவாகவோ அல்லது ஒதுக்குதல் இல்லாமலோ இருக்கும். மழைப்பொழிவு மிதமானது முதல் சற்று கனமழையாக பரவலாக இருக்கும். பெரும்பாலும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் வரைக்கும் வட உள் மாவட்ட பகுதிகளில் வடகடலோர பகுதிகளில் இருக்கும். டெல்டாவிலே அரை மணி நேரம் 1 மணி நேரம் இருக்கும். தென் மாவட்டங்கள் அதை விட குறைவான நேரம் இருந்தாலும் நாளைக்கும் இன்றைக்கும் நல்ல மழைப்பொழிவு அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவாக தெரிகிறது. சாய்ந்திருக்கக்கூடிய நெல் தானியங்களை நனைத்து விடலாம். அதாவது தரையோடு சேர்த்து சேற்றோட சாய்த்திரும். சாய்ந்திருக்கிற நெல் தானியங்கள் அது முதிர்ந்திருந்தால் மட்டுமே அறுவடை செய்ய வேண்டும். ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். ஆகவே அவசரப்பட்டும் அறுவடை செய்துவிட வேண்டாம். உங்களுக்கு ஒதுக்கி கூட போகலாம். ஆனால் மழைப்பொழிவு இன்றைக்கும் நாளைக்கும் உண்டு. நாளை உறுதியாக 100% உண்டு. டெல்டா மாவட்டங்களுக்கு நாளை உறுதி. இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கிறது. ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். நாளை ஒதுக்குதல் குறைவாக இருக்கும். வட உள் மாவட்டம் வடகடலோரம் ஒதுக்குதல் என்பது இருக்க வாய்ப்பில்லை. நாளை கர்நாடக பகுதிகளிலிருந்து நுழையக்கூடிய அந்த காற்று கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நீலகிரி, ஈரோடு, சேலம், நாமக்கல் மற்றும் அதற்கு வடக்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி என்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை நாளை கொடுக்கும். இன்றைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியா நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில தொடர் மழை இருக்கிறது, கனமழை இருக்கிறது. நீலகிரி வால்பாறையில மிக கனமழை, அதிக கனமழை பொழிவும் இருக்கிறது இன்றைக்கும் நாளைக்கும். 31ஆம் தேதி அதிகாலை வரைக்கும் தான் இந்த மழை. அதற்கு பிறகு தீவிரம் குறைந்துவிடும். வெப்பச்சலன இடிமழை பொழிவாக 2 நாளைக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். ஆனால் இன்றைக்கும் நாளைக்கும் தான் தீவிர மழை. ஆகையினால் அறுவடை விவசாயிகள் திட்டமிட்டுக் கொள்ளணும். இது உலர்த்துதலுக்கும் பொருந்தும். மாலை இரவு இடிமழை பொழிவு வருகிறது என்பதை நினைவில் கொண்டு இன்றைக்கு பகல்ல கொஞ்சம் வெயில் இருக்கும், இதை வச்சு உலர்த்தணும். பூச்சி விரட்டி அடிக்கிறதுக்கு மாலை இரவுல மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு பூச்சி விரட்டியை விரைந்து அடிக்கணும். 2:30-3 மணிக்குள்ளர உங்களுக்கு ஆங்காங்கே மழைக்கு வாய்ப்பு இருக்கு. மாலை கண்டிப்பா வரும் என்பதனால விரைந்து அறுவடை செய்ய பூச்சி விரட்டி அடிக்கணும். நாளை வேண்டாம், நாளை மறுநாள் 31ஆம் தேதி அல்லது 1ஆம் தேதி 2ஆம் தேதியில பூச்சி விரட்டி அடிக்கலாம். ஆனா அதுலயும் மாலை இரவுல மழை இருக்கு, பரப்பில் குறைந்து மழை இருக்கு என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், விதைத்தல். விதைப்பு பணிக்கு இன்றைக்கு நாளை பணியை விதைப்பு செய்ய வேண்டாம். தாழ்வான பகுதிகளில் கொஞ்சம் நீர் தேங்கும் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்பதன் காரணமாக விதைப்பு பணி இன்றைக்கு நாளைக்கு வேண்டாம். நாற்று விட்டிருப்பீங்க, பாய் நாற்றங்கால்ல இருந்து சேற்று நாள் எல்லாமே விட்டிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கு மாலையில மழை வாய்ப்பு இருக்கு, நாளை உறுதியா இருக்கு. நாற்றங்காலுக்கு இன்றைக்கு மாலை தண்ணீர் கட்டிருங்க, நாளை உறுதியா கட்டிருங்க. இன்றைக்கு கூட ஒதுக்கலாம், ஆனால் நாளை ஒதுக்குதலுக்கு வாய்ப்பு இல்லை. நாளை கொஞ்சம் பரவலான மழைப்பொழிவு இருக்கிறது. 30ஆம் தேதி மாலை தண்ணீர் மதியத்துக்கு மேல கட்டிருங்க. இன்றைக்கு மதிய அறிக்கையை கேட்டு கூட கட்டிருங்க, புரியுதுங்களா? நாற்றங்காலுக்கு மதிய அறிக்கையை கேட்டு கூட நீங்க நாற்றங்காலுக்கு தண்ணீர் கட்டி விட வேண்டும். அதோட நாற்றோட நாள், விதைக்கப்பட்ட அந்த நாற்று விடப்பட்ட நாள் எல்லாம் உங்களுடைய முடிவுக்கு விட்டு விடுகிறேன். அதனால எப்ப யாரு கட்டணும், கூட்டுமா கூட்டாதா, யாரு கட்டணும் யாரு கட்ட வேண்டாம் என்பதெல்லாம் உங்களுடைய முடிவுக்கு விட்டு விடுகிறேன். ஆனால் இன்றைக்கு மாலை இரவு மழை இருக்கிறது என்பதையும் நாளை உறுதியாக இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியா பில்லர் போடுற பணி. பில்லர் போடுற பணிக்கு குழி தோண்டிங்கன்னா உடனடியாக போட்டுறணும். மாலையில் இன்னைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு, நாளை உறுதியாக இருக்கு, தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக கட்டுமான பணி. விரைந்து இன்றைக்கு கட்டுமான பணியை பூச்சி வேலையை வெளிப்பூச்சி இருந்தால் முடிச்சிடணும். மாலையில் மழை இருக்கு, வெளிப்பூற்றை வேகமாக முடிக்கணும். மாலையில் உலர்ந்திருக்கு மழை இருக்கு, மழை வந்தால் கரையாத அளவிற்கு விரைந்து அந்த பணியை செய்யணும். மாலைக்கு பிறகு பணி இருந்தால் உள்பணியை செஞ்சு கொண்டிருக்கணும். வெளிப்பணியை மாலை நிறுத்திருங்க, நாளை கண்டிப்பாக நிறுத்திருங்க, 2 நாளைக்கு மட்டும். அடுத்தபடியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் இது பொருந்தும். அடுத்தபடியாக செங்கல் சூளை பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் நாளைக்கும் எல்லா பணியும் ஒத்தி வைத்திருங்க, வேண்டாம். 1ஆம் தேதியிலிருந்து நீங்கள் பணியை தொடங்கலாம். ஆனால் மாலை இரவு மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக சாலை பணி. சாலை பணி இன்றைக்கு மதியம் வரைக்கும் நீங்கள் செய்யலாம். ஆனால் மாலை மழை இருக்கிறது. இன்று மாலை மழை பெய்துவிட்டால் நாளை பணி செய்ய முடியாது. நாளை உறுதியாக கனமழை இருக்கு, 2 நாளும் மழை இருக்கு. ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஒதுக்காது, வடகடலோர பகுதிகளிலும் ஒதுக்குதல் என்பது குறைவாக இருக்கும். டெல்டாவில் ஒதுக்குதல் இருந்தாலும் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கும் ஒதுக்குதல் இருக்கும், ஆனால் ஆங்காங்கே மழை இருக்கும். இன்றைக்கு மாலைக்கு மேல் மழை இருக்கிறது என்பதை சாலை பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக தூர்வாரும் பணி. தூர்வாரும் பணியை பொறுத்த வரைக்கும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல மழை பொழிந்து வருகிறது. கபினி அணை நிரம்பி வருகிறது. இன்னும் 3 நாளில் கண்டிப்பாக கபினி அணை நிரம்பும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. 2 நாளில் நிரம்பிடும் கண்டிப்பாக. இன்றைக்கோ நாளைக்கோ கபினி அணை நிரம்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதற்கு பிறகு தண்ணீர் வரும். ஏன்னா 30ஆம் தேதி பெய்த மழை 2 நாள் வரைக்கும் வரும். 30ஆம் தேதி பெய்த 2ஆம் தேதி வரைக்கும் வரும், 1ஆம் தேதி வரைக்கும் அது வரும். அதனால அதற்கு பிறகு வந்து கபினி அணை தண்ணீர் மேட்டூருக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு, மேட்டூர் அணை நிரப்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் இந்த மாத இறுதி வரை இன்னும் கொஞ்சம் வலுவான மழை எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் கொஞ்சம் வலு குறைந்திருக்கு இப்பொழுதைக்கு. இருந்தாலும் மேட்டூர் அணையை இந்த மாத இறுதியில் பெய்யக்கூடிய மழை வந்து முதல் வாரத்தில் வந்து மேட்டூருக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கபினியிலிருந்து முதல்ல வரும். அதற்கு பிறகும் மழைப்பொழிவு இருக்கிறது. கண்டிப்பாக ஜூன் 12ஆம் தேதிக்கு முன்பே திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஜூன் 12ஆம் தேதி திறந்து விடுவார்கள் உறுதிப்பட, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கபினி அணை எப்பொழுது நிரம்பும், அங்கிருந்து எத்தனை நாள் தண்ணி வரும் அப்படிங்கிறது தான் பிரச்சனை இருக்கு. ஆனால் இப்பொழுது 113 அடி இருக்குது இப்பொழுதைக்கு, இன்னும் 7 அடி இருக்கு. ஆனால் டிஎம்சி கொஞ்சம் கூடுதலாக தான் தேவைப்படுது. அணை வந்து நிரம்பும், உடனடியாக வெள்ள ஆபத்து மேட்டூர் அணையிலிருந்து திறக்கக்கூடிய 16 கண்மாக மாதவாயிலிருந்து திறக்கக்கூடிய அளவிற்கு இருக்காது. ஆனால் நிரம்பிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து ஆய்வறிக்கைகளை இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். இந்த மேட்டூர் அணையை நிரப்பக்கூடிய மழை இன்றைக்கும் நாளைக்கும் பெய்யக்கூடிய காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்கிறது தான். அது அப்புறம் 2 நாளைக்கு வரும், கபினிக்கு வரும். அதுக்கப்புறம் அங்கிருந்து திறந்தாலும் வெள்ள ஆபத்து எதுவும் இல்லை. மேட்டூர் அணைக்கு நிரம்பி நின்றுவிடும். அப்புறம் பருவமழை தொடங்கியதும் அப்புறம் அப்படியே சீரான நீர்வரத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். திறந்து அப்புறம் பிறகு வலுவான மழைப்பொழிவுலாம் நிறைய இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். வானிலை ஆய்விற்குரிய இணைந்தீர்கள், திட்டமிட்டு பணி செய்திருங்கள். நன்றி.